ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் வச்சு எப்படி ஃபிங்கர் fry செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வாழைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். நான் வந்து எங்கள் தோட்டத்தில் உள்ள வாழைக்காய் தான் வந்து பறிச்சுக்கிறேன். ஒரு 6 வாழைக்காய் போல் பறிச்சுக்கிறேன். ஏன்னா இது சின்ன சைஸாக இருக்கிறதால நான் வந்து 6 வாழைக்காய் வந்து பறிச்சிருக்கேன். பறிச்சுட்டு அதை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபிங்கர் மாதிரி நீட்டு வாக்கில் வந்து வாழைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணிவிட்டு நான் வந்து மஞ்சத்தூள் தண்ணியில் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுன்ட்டு மஞ்சத்தூள் தண்ணியில் வந்து போட்டிருக்கேன். நீங்களும் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து 2 தாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன மசாலா ஆட் பண்ணுறேங்கிறது வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். நான் ஒரு மசாலா தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியை வந்து தெளித்து நல்லா வந்து பெசரி விட்டுக்கலாம். வாழைக்காய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வந்து ஊற வச்சுருப்போம். இதே மாதிரி ஊற வச்சு செய்கிறதால இன்னுமே டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போது 15 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஊறிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வாழைக்காய் வந்து எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வாணலை வந்து அடுப்பில் போட்டுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து சூடேறட்டும். ஏன்னா சூடேறினோடனே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து பொரியட்டும். இது பொரிஞ்சோடனே அதுலேயே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோடனே நம்ம பசரி வச்சுருக்க வாழைக்காய் வந்து இது கூட வந்து சேர்த்துப்போம். எல்லா வாழைக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பேருக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வாழைக்காய் வந்து ரொம்ப வெந்து ஒரு மாதிரி உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். வாழைக்காய் இந்த ஷேப்பே வந்து தெரியாது. அதெல்லாம் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வாழைக்காவை வேக விட்டு எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைனா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதெல்லாம் அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. வேணுங்கிறப்ப ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் எண்ணெய் சேர்க்குற அளவுக்கு நல்லா வந்து சீக்கிரம் வந்து செவந்து கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதால இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வறுவல் செய்கிறப்பெல்லாம், அதாவது வெஜிடேரியனில் வறுவல் செய்கிறப்பெல்லாம், உருளைக்கிழங்காக இருக்கட்டும் வாழைக்காய் இருக்கட்டும், வறுவல் செய்கிறப்ப நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ சூப்பராக வந்து வாழைக்காய் ஃபிங்கர் fry வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தண்ணி சாறு, ரசம்லாம் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. உங்களுக்கு வாழைக்காய் பிடிக்கும்னா இந்த வீடியோக்குள்ள எஸ்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you.